அன்னை உம்மு ஸலமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் முஃமின்களின் தாயார்கள் பட்டியலில் அன்னலார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவிமார்கள் பட்டியலில் ஆறாவது இடத்தில் இருக்கக்கூடியவரே அன்னை உம்மு ஸலமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள். உம்மு ஸலமா என்று சொல்லக்கூடிய இந்த பேர் ஒரு புனை பேராக இருந்து கொண்டிருக்கிறது. அவருடைய நிஜமான பேர் ஹிந்த் என்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உம்மு ஸலமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய தந்தையின் பெயர் அபு உமையா என்று கூறப்பட்டாலும் சுஹைல் இப்னு அல் முகீரா என்று அவருடைய நிஜமான பெயர் இருந்து கொண்டிருக்கின்றன. அந்த அடிப்படையில் ஹிந்த் பின் சுஹைல் பின் அல் முகீரா என்று அமையப்பெற வேண்டிய பெயர்தான் உம் உம்மு சலமா பின்த் அபி உமையா என்று சொல்லி அழைக்கப்படக்கூடியதாக இருக்கிறது. அன்னை அவருடைய தந்தையின் தாயின் பெயர் ஆத்திகா பின்த் ஆமிர் என்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தனது கணவனோடு முதலாவதாக ஹபஷா தேசத்தை நோக்கி ஹிஜ்ரத் செய்த உன்னதமான சிறப்பு மிகுந்த அந்த அதாவது பன்னிரண்டு ஆண்களில் அபு சலமா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களும் பெண்களின் பட்டியலில் அன்று ஹிஜ்ரத் செய்த நான்கு பெண்களில் ஒருவராக உம்மு சலமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். மக்காவில் சுமூகமான நிலைமை ஏற்பட்டு விட்டது என்ற சில வதந்திகள் கிடைக்க பெற்றவுடன் அவர்களும் தனது கணவனோடு மக் மக்காவை நோக்கி விரைகிறார்கள். ஹபஷாவிலிருந்து வந்து பார்த்தால் நிலைமை அதி மோசமாக படுமோசமாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே மதீனாவை நோக்கி ஹிஜ்ரத் செய்ய நபி அவர்கள் கட்டளையிடுகிறார்கள். குடும்பம் சகிதம் அன்னை அவர்கள் ஹிஜ்ரத் செய்வதற்கு முற்படுகிறார்கள். அவர்களுக்கு அபூ சலமா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஊடாக ஜைனப், உமர், துர்ரா என்று சொல்லப்படக்கூடிய மூன்று பிள்ளைகளும் அன்று இருந்து கொண்டிருந்தன. மதீனாவை நோக்கி ஹிஜ்ரத் செய்கின்ற வழியில் குடும்பத்தார்கள் வழிமறித்து உம்மு சலமா ரதியல்லாஹு அன்ஹா அவருடைய குடும்பம் அவர்களை அழைத்து கொண்டு சென்று விடுகிறது. குடும்பத்தோடு வாழ பிழைக்க தெரியாதவர், உங்களோடு எப்படி எங்களுடைய மகளை விட்டு விடுவது என்று சொல்லி அழைத்து கொண்டு சென்று விடுகிறார்கள். அபூ சலமா ரதியல்லாஹு அன்ஹுடைய குடும்பத்தார்கள் வந்து பிள்ளைகளை எங்களிடத்தில் ஒப்படைத்து விடுங்கள், நீங்கள் செல்லுகின்ற இடத்துக்கு செல்லலாம் என்று சொல்லி இவ்வாறு எச்சரிக்கை விட்டவர்களாக பிள்ளைகளையும் பிரித்து கொண்டு செல்ல, தாய் ஒரு புறம், பிள்ளை இன்னொரு புறம், தந்தை மதீனாவை நோக்கி ஹிஜ்ரத் செய்யக்கூடிய ஒரு மிக மிக வேதனைக்குரிய ஒரு நிலைமை ஏற்படுகிறது. அதனைத் தொடர்ந்து உம்மு சலமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் இந்த நிகழ்வினூடாக மிக பெரிய அளவுக்கு வேதனைப்படுகிறார்கள், மிக சிரமப்படுகிறார்கள், கவலைப்படுகிறார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், இறுதியாக குடும்பத்தை விட்டும் பிரிந்து சென்ற இடத்துக்கு தினந்தோறும் வந்து அழுது கண்ணீர் வடிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அது உறுதியாகவும் இருக்கிறார்கள். இதனை கண்ட ஒரு மனிதர் குடும்பத்தாரிடத்தில் சிபாரிசு செய்து அவர்களை விட்டுவிடுமாறு சொன்ன செய்த வேண்டுகோளுக்கு இணங்க அங்கே பிள்ளைகளும் கிடைக்கப் பெறுகிறது. நீங்கள் செல்லுகின்ற இடத்துக்கு செல்லலாம், உங்களோடு நாங்கள் யாரும் ஒத்துழைப்புக்கு வரமாட்டோம் என்று சொல்ல பிள்ளைகளோடு தன்னந்தனியாக மக்காவிலிருந்து மதீனாவை நோக்கி பயணிக்க ஆரம்பிக்கிறார்கள். வழியில் ஒரு சிறந்த மனிதனுடைய உபகாரம் அவர்களுக்கு கிடைக்கிறது. பிற்காலத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட உஸ்மான் இப்னு தல்ஹா அவர்களுடைய உதவி அவர்களுக்கு கிடைக்கிறது. மிக மிக நம்பகமான முறையில் எந்த ஒரு தொந்தரவும் செய்யாமல் அவர்கள் கண்ணியமான முறையில் நடந்து கொண்டார்கள் என்று அன்னை அவர்களே அறிவிப்பு அறிவிப்பு செய்யக்கூடிய அளவுக்கு மிக கண்ணியமான முறையில் அவர்கள் நடந்து கொள்கிறார்கள். அது சம்பந்தமான நீண்ட பதிவுகள் காணக்கூடியதாக இருக்கிறது. அவ்வாறே அவர்கள் மதீனாவுக்கு சென்றடைந்ததன் பின்னால் குடும்பம் சகிதம் அங்கே சில காலங்கள் தான் வாழ்கிறார்கள். பத்ர் யுத்தம் அங்கே ஏற்படுகிறது. பத்ர் யுத்தத்தின் பொழுது அபூ சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கடுமையாக அங்கே காயத்துக்கு உட்படுத்தப்படுகிறார்கள். அந்த காயத்தினால் ஏற்பட்ட வலி வேதனைகளை அவர்கள் ஒரு புறம் வைத்துவிட்டு அங்கே பனு அசத் குலத்தவர்கள் வசிக்கக்கூடிய பகுதிக்கு சென்று யுத்தம் செய்யக்கூடிய ஒரு ஒரு விடயத்தில் தலை தலைமை பொறுப்பு அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. அதிலும் அவர்கள் கலந்து கொண்டு மிகச் சீரும் சிறப்புமாக வெற்றி வாகை சூடக்கூடிய விதத்தில் அந்த யுத்தத்தை முடிக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து வீடு வந்து சேர்ந்து மிகச் சொற்ப நாட்களே அவர்கள் உயிர் வாழ்கிறார்கள். அந்த இடைப்பட்ட காலத்தில் அவர்கள் வஃபாத்தாகி விடுகிறார்கள். இந்த கால இடைவெளியில் அழகான ஒரு சம்பவம் நடந்து இருக்கிறது. அபு சலமா அவர்கள் மரண படுக்கையில் இருந்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் தனது இணை பிரியாத உடலாலும் உள்ளத்தாலும் மிகவும் நெருங்கியிருந்த தனது மனைவியின் விடயத்தில் அவர்கள் நலவை வேண்டி துஆ செய்யுமாறு அல்லாஹ்வின் தூதரிடத்தில் பிரார்த்தனை செய்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் அவர்களும் பிரார்த்தனை செய்கிறார்கள். மனைவி அவர்களும் கேட்கிறார்கள். உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் நபி அவர்கள் கற்றுக் கொடுக்கிறார்கள், நீங்கள் இப்படி நலவை வேண்டி அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யுங்கள் என்று. கணவன் மரணிக்க மிக மிக சிரமத்துக்கும் சோதனைக்கும் கஷ்டத்துக்கும் உண்டான ஒரு நிலைமை அவர்களுக்கு ஏற்படுகிறது. அதனைத் தொடர்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சில காலங்கள் அவருடைய இத்தாவினுடைய காலம் முடிவடைந்ததற்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூவரும் திருமணத்துக்காக வேண்டி சம்மதம் கேட்டு அனுப்புகிறார்கள். இது நீண்ட பேச்சுவார்த்தைகள் நடைபெறுகின்றன. உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி அவர்களை திருமணம் முடித்துக் கொள்வதற்கு சம்மதம் தெரிவிக்க அங்கே திருமணம் நடந்தேறுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுடைய பிள்ளைகளையும் என்னுடைய பராமரிப்பில் வைத்து நான் பாதுகாத்துக் கொள்வேன் என்று சொல்லி பொறுப்பெடுத்து அங்கே அவர்கள் திருமணம் முடிக்கிறார்கள். இவ்வாறான முறையில் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் திருமணம் முடி முடித்து அவர்கள் முஃமின்களின் தாயார்கள் என்ற பட்டியலில் ஒருவராக அவர்களை உட்படுத்திக் கொள்கிறார்கள். அன்னை அவர்கள் ஏறத்தாழ முன்னூற்றி எழுபத்தி எட்டு ஹதீசுகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டும் ரிவாயத் செய்தார்கள்.
அதே நேரத்தில் மிகவும் நிதானமாகவும் மிகவும் தூர நோக்கத்தோடு சிந்திக்கக்கூடிய ஆற்றல் பெற்ற நல்ல பண்பாடு மிக்க ஒரு தாயாக அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவி உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒரு ஆலோசனைக்கு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை அவர்களிடத்தில் கேட்டுக்கொண்ட ஒரு ஆலோசனைக்கு அழகான முறையில் வழிகாட்டி நபி அவர்கள் அதையே செயற்படுத்துகிறார்கள். அதில் பலனையும் அவர்கள் காண்கிறார்கள். ஹுதைபியா உடன்படிக்கையின் பொழுது இந்த நிகழ்வு அரங்கேறுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வீட்டில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை அவர்களோடு இருக்கின்ற வசித்து வந்த வீட்டில் முக்கியமான குர்ஆன் வசனங்கள் அருள பெற்றிருக்கின்றன. திருமறை அல் குர்ஆனின் முப்பத்து மூன்றாவது அத்தியாயம் முப்பத்து மூன்றாவது வசனம், ஒன்பதாவது அத்தியாயம் நூற்றி இரண்டாவது வசனம், அதே போன்று ஒன்பதாவது அத்தியாயம் நூற்றி பதினெட்டாவது வசனம் ஆகிய வசனங்களை புரட்டி பாருங்கள். அது எவ்வளவு வரலாற்றில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திய செய்திகளை உள்ளடக்கிய வசனங்கள் என்று இவைகளெல்லாம் அன்னை அவர்களுடைய வீட்டில் இருக்கும் பொழுதே அருளப்பெற்றது, இறக்கி அருளப்பெற்றது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பிற்காலத்தில் அதாவது மார்க்க தீர்ப்பு வழங்குகின்ற நீதித்துறையில் தீர்ப்பு வழங்கும் தகுதி பெற்ற சிரேஷ்டமான பத்தொன்பது சஹாபா பெண்கள் ஆண்கள் உள்ளடங்கிய அந்த பட்டியலில் அவர்கள் முதன்மை இடத்தை வகிக்கக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அன்னை அவர்கள் தனது எண்பத்தி நான்காவது வயதில், அதாவது ஹிஜ்ரி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு வஃபாத்தாகின்றார்கள். அக்காலத்தில் ஆட்சி செய்து கொண்டிருந்த அதாவது யசீத் பின் முஆவியா அவர்கள்தான் அவர்களுடைய தொழுகையை முன்னின்று அவர்களுடைய ஆட்சி காலத்தில் அவர்கள் மரண மரணிக்கிறார்கள். பக்கி அல் கர்கதில் அவருடைய ஜனாசா நல்லடக்கம் செய்யப்படுகிறது. இது உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பற்றிய ஒரு சுருக்க குறிப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. சுருக்கமாக இந்த குறிப்புகளை நாங்கள் முன்வைத்தோம். இதனைத் தொடர்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இதர மனைவிமார்கள், முஃமின்களுடைய தாய் தாய்மார்களை பற்றிய செய்திகளை உங்கள் முன் கொண்டு வர இருக்கின்றோம். அந்த பாடங்களிலும் கலந்து பயன்பெறுமாறு கேட்டு முடிக்கின்றேன்.